கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மடிநோய் வந்து மாட்டுக்கு வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கண்டிப்பாக வந்து மாட்டுக்கு வந்து கொண்டுட்டு வரும். இந்த மடிநோயை வந்து மாட்டுக்கு வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து க்ளீனாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறேன். இப்போ வந்து உங்கள் மாடு வந்து இப்போ வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாட்டை வந்து சுத்தமாகவும் சுகாதாரமான ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக நீங்கள் கட்ட வேணும். ஏன் கட்ட வேணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு ஒரு இடத்துல நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப மாடு சாணி போடுது, அந்த சாணி அள்ளாமல் போட்டுட்டீங்க, அந்த சாணி அப்படியே தான் கிடக்கும். மாடு யூரின் போகுது, அதே இடத்துல கிடக்கும் அப்படிங்கிறப்ப அந்த அந்த யூரின் அப்படிங்கிறது வந்து தேங்கி கிடக்குது அப்படிங்கிறப்ப மாடு வந்து டக்குன்னு வந்து பால்காரர் வராரு அப்படிங்கிறப்ப மாடு அதாவது கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு பால்காரர் வந்து பால் கறக்கிறாரு, பால் கறந்துட்டு போயிட்டார் அப்படிங்கிறப்ப அந்த மாடு என்ன பண்ணுன்னா அந்த அதாவது அந்த அது போட்ட சாணி அதோட மூத்திரம் அப்படிங்கிறப்ப அது அதே இடத்துல தேங்கி நிற்கிது இல்லை, அப்போ வந்து அந்த மாடு வந்து டக்குன்னு படுத்துச்சு அப்படின்னா அதனால வந்து அந்த பாக்டீரியாக்கள் வந்து காம்புக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். எப்படி போகும் அப்படின்னு கேட்டால், பால் கறந்துட்டு போயிட்டு எப்படியும் ஒரு பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் அந்த காம்புலரில் அதோட துவாரங்களை வந்து திறந்தே தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த மாடு டக்குன்னு கீழே படுத்துச்சு அப்படின்னா அந்த துவாரத்து மூலியமாக வந்து இந்த கிருமிகள் வந்து போயிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொண்டுட்டு வந்து போ கொண்டு வந்து விட்டுரும். அதுதான் வந்து மடிநோய் அப்படிங்கிறது. அதை எப்படி வந்து நம்ம தடுக்கலாம், அது வந்து அந்த ஒரு மடிநோயை வராமல் எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மாடு வந்து சாணி போட்டுச்சு அப்படின்னா அந்த சாணியை வந்து டக்குன்னு அள்ளி வெளியில் எரிஞ்சிருங்க. அதே மாதிரி மாடு வந்து யூரின் போச்சா அதை கூட்டிட்டு வேறு பக்கம் கட்டிடுங்க. அதே மாதிரி பால்கார் வந்து பால் கறந்துட்டு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாடை படுக்க விடாமல் மாட்டுக்கு வந்து ஏதோ வைக்கலோ தண்ணீரோ இல்லை தீவனமோ ஏதோ ஒன்று கொடுத்து மாட்டை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து மாட்டை வந்து நீங்கள் படுக்க விடாமல் வச்சுருங்க. படுக்க விடாமல் வச்சுட்டீங்க அப்படின்னாவே அதாவது அதோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் மாடு வந்து அந்த தீனி சாப்பிட்றது அந்த தண்ணி குடிக்கிறதெல்லாம் இருக்குமே தவிர அது வந்து டக்குன்னு வந்து படுக்க ஆரம்பிக்காது. அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ணீங்கன்னா மாடு படுக்காது. நீங்கள் அதை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு மாடு படுத்துருச்சு, அதேமாதிரி அந்த பால் கறந்துட்டு போயிட்டு அதோட துவாரம் வந்து திறந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதோட அதோட துவாரத்துக்குள்ள வந்து காம்புக்குள்ளே வந்து அந்த கிருமிகள்லாம் போயிடும். ஏன் போயிடும் அப்படின்னா நம்ம தான் இங்கே எதுவுமே பண்ணவே இல்லையே, நம்ம அந்த சாணியே அல்ல, அந்த மூத்திரத்தை நம்ம கூட்டி உள்ள அதே இடத்துல கிடக்குது. ஏன்னா தப்புக்கு மேலே தப்பு மேலே வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏதாவது ஒன்று நம்ம சரியாக பண்ணிட்டா கூட இந்த மடி நோய் வந்து மாட்டுக்கு வராமல் நம்ம தடுக்கலாம். ஒன்று வந்து மாட்டோட சாணி போட்டுச்சு அப்படின்னா அதை அள்ளவும் மாட்டோம். அதேமாதிரி மூத்திரம் பேஞ்சிச்சு அப்படின்னா அந்த மூத்திரத்தை நம்ம கூட்டி விட மாட்டோம், கூட்டி விட்டுட்டு அடுத்த இடத்துல கொண்டு போய் கட்டவும் மாட்டோம். இது ரெண்டு. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, பால்கார் வந்து பால் கறந்துட்டு போயிட்டார் அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கு வந்து தண்ணியோ தீவனம் வச்சு அதோட டைரக்ஷன் வந்து திருப்பணும். அதாவது அந்த அதாவது அதோட எண்ணம் எல்லாமே மாடு வந்து நமக்கு தீனி போட்டிருக்காங்க, வைக்க வைக்கல் போட்டிருக்காங்கிறப்ப அதை திங்கணும் அப்படிங்கிறப்ப அது படுக்காது அப்படிங்கிறப்ப அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ண மாட்டோம். எதுவுமே நம்ம பண்ண மாட்டோங்கிறப்ப டக்குன்னு மாடு படுத்துச்சு அப்படின்னா அதோட துவாரத்துக்குள்ளே கிருமிகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இந்த ஒரு தப்பை வந்து நீங்கள் பண்ணாமல் இருக்காதீங்க. அப்படி இந்த தப்பை நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப தான் மாட்டுக்கு வந்து மடிநோய் வந்து அதிகமாக வர்றதுக்கான காரணம். இது ஒன்று.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து எங்கள் மாட்டுக்கு மடி நோய் வந்துருச்சுப்பா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் சிம்பிள் தான். இதை எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். வந்துருச்சு, ஏன்னா வருமுன் காப்பது சிறந்தது அப்படிங்கிறதான் பழமொழி. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து இது மாதிரி வரப்போகுது, இப்படிலாம் நீங்கள் இருங்க அப்படின்னு சொன்னால் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்ததுக்கப்புறம் தான் ஐயோ வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம மக்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு இயல்பு. இப்போ வந்து மாட்டுக்கு வந்து இப்போ மடி நோய் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த காம்பு இருக்குல்ல, அந்த காம்பை ஃபஸ்ட்டு வந்து பாலை வந்து நீங்கள் அதிகமாக வந்து நீங்கள் பீச்சு விட்ருங்க. பீச்சு விட முடிஞ்சால் நீங்கள் வந்து பீச்சு விட்ருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அது ஏற்கனவே வந்து அந்த கிருமிகள் வந்து அந்த காம்பு, அதாவது அது ஒரு காம்புன்னு சொல்லுவோம்ல, அது துவாரத்து மூலியமாக தான் உள்ளே அந்த அந்த பாக்டீரியாக்கெல்லாம் உள்ளே போயிருச்சுங்கிறப்ப அந்த பாக்டீரியாக்கள் வந்து உள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா அதோட ஆதிக்கத்தை வந்து உள்ளே வந்து செலுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது ஏதாவது நல்லா இருக்க பாலை எல்லாத்தையுமே கெட வச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுற முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மடி நோய் வந்துருச்சு அப்படின்னாவே அந்த மாட்டில் இருக்க அந்த பாலெல்லாம் வந்து நீங்கள் வந்து கறந்து விட்டுருங்க. கறந்து விட்டுட்டா தான் அந்த உள்ளே இருக்க பாக்டீரியாக்கள் எல்லாமே வெளியில் வரும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ தண்ணி இருக்குது, ஒரு தண்ணியில் இருக்குது அப்படின்னா த தண்ணியில் வந்து இப்போ புழுக்கள் வந்து முச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து கீழே ஊற்றி எறிஞ்சிட்டு அதை அந்த ஒரு பக்கெட்டை வந்து நம்ம சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த புழுக்கள் வந்து அஞ்சு புழுக்கள் இருக்கிறதுங்கிறது வந்து ஐம்பதாக மாறிடும், ஐம்பதுங்கிறது ஐயாயிரமாக மாறிடும். அதாவது அதோட ஆதிக்கத்தை வந்து அது செலுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம கவனித்து பார்க்காத வரைக்கும் அதோட ஆதிக்கத்தை வந்து அது செலுத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப அதுவும் ஒரே மாதிரி தான். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இப்போ ஆயிடுச்சு, மாட்டுக்கு வந்து மடிஜுரம் வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அந்த பாலெல்லாம் பீச்சு விட்டுறணும். நம்ம பீச்சு விடாமல் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா அதோட ஆதிக்கத்தை என்ன செலுத்தும் அப்படின்னா அந்த ம அந்த க பாக்டீரியாவுக்கு வந்து அந்த காம்பு வருதுல்ல, அந்த காம்புல வந்து அதோட பால் சுரப்பி இருக்குல்ல, அந்த பால் சுரப்பியை வந்து கட் பண்ணிடும். கட் பண்ணிருச்சுன்னா வந்து அந்த காம்பு வந்து சோடையாக போயிடும். சோடையாக போகுது அப்படின்னா என்னென்னா அந்த காம்பில் வந்து பால் வராமல் கூட அதிகமாக போகும். அதனால தான் வந்து அந்த பாலை வந்து அதிகமாக வந்து கீழே கறந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன். சரி, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணுங்கன்னா, அதாவது தண்ணி இருக்குல்ல, அதாவது குளிர்ச்சியான தண்ணி. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜெலாம் எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜு கம்பல்சரி இப்போ எல்லா வீட்லேயுமே இருக்குது. அது என்ன பண்ணுன்னா அந்த ஐஸ் கட்டி இருக்குல்ல, அந்த ஐஸ் கட்டியை வாங்கி அந்த காம்பை வந்து நீங்கள் வந்து அதாவது அந்த மடியை வந்து ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணிடுங்க. அதாவது பொட்டாசியம் பர்மேட் அப்படின்னு சொல்லி மெடிக்கலில் கேட்டாலும் தருவாங்க, அதுமாதிரி ஹாஸ்பிட்டல்லையும் கிடைக்கும். அதை நீங்கள் வா அதை வாங்கி நீங்கள் போட்டு தண்ணியில் போட்டு ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ரெண்டு கல் நீங்கள் போட்டிங்கன்னாவே போதும், அது வந்து ப்ளூ கலரில் மாறிடும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னுட்டா அதை எடுத்து அதை தண்ணியில் வந்து அந்த தண்ணி பச்சை தண்ணியில் நீங்கள் போடுங்க. அதை நீங்கள் என்ன பண்ணுற ஃபஸ்ட்டு வந்து மாட்டோட மடியில் இருக்க அந்த அழுக்குகள் எல்லாத்தையுமே கழுவி விட்ருங்க. கழுவி விட்டுட்டதுக்கப்புறம் இந்த ஐஸு கட்டியை வந்து நீங்கள் வந்து ஒத்தடம் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் பச்சை தண்ணியில் போட்டு அது குளிர்ச்சியான ஒரு தண்ணியாக கூட நீங்கள் அப்படி வச்சு கூட நீங்கள் வந்து மாட்டோட மடியை வந்து நீங்கள் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சொ செய்வாங்க. அப்படி அவர் டாக்டர் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவர் வந்து அங்கே இருக்கார் இங்கே இருக்குன்னு சொல்கிறாரு, அவர் வந்து லேட் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், அதாவது சாக் பீஸ் இருக்குல்ல, அந்த சாக் பீஸை வந்து நல்லா நுணுக்கிக்கோங்க. அந்த சாக் பீஸை நுணுக்கி அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் எலுமிச்சம், இது எல்லாமே அதை அதை இது பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து முறை நீங்கள் மாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு அது இது எல்லாமே வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம பண்ணுறது தான். டாக்டர் வந்ததுக்கப்புறம் அதுக்கு மெடிக்கலி என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், மடி ஜுரம் வந்துருச்சு, அந்த மடியில் இருக்க பால் என்ன பண்ணுறது, இதனால் காம்பு சூடாகுமா அப்படிங்கிறத அவர் டீட்டெயிலாக சொல்லுவார். அதனால் எக்காரணத்தை கொண்டு மாடை வந்து பால் கறந்துட்டீங்க அப்படின்னாவே படுக்க விடாமல் ஒரு அரை மணி நேரம் வந்து மாட்டுக்கு வந்து தீனி த தண்ணீர் கொடுத்து வந்து அந்த மாட்டை வந்து படுக்க விடாமல் இருந்தாவே நம்ம வந்து அதிகப்படி வந்து இந்த மடி நோய் வராமல் நம்மளோட மாட்டை வந்து நம்மளே காப்பாற்றிக்கலாம். சிந்திச்சு செயல்படுங்க.